அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது டூர் போயிருந்தோம்னு சொன்னேன் இல்லையா, கொடைக்கானல் டூரு. திடீர்னு ஒரு பிளான் போட்டோம். சரி, ஒரு வாரம் பாட்டு இல்லையே, இனி சீசன் ஆரம்பிக்க போகுதே, அப்போ இந்த நேரத்தில் பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடலாம். ஏன்னா பிள்ளைங்களுக்கு லீவு வரும்போது நம்மளுக்கு சீசன் ஆயிரும். அந்த நேரத்தில் வந்து எங்கேயுமே போக முடியாது. அதனால சரி அதுக்கு முன்னாடி போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு 3 நாள் ஒதுக்கி நாங்கள் டூர் போனோம். அது கொடைக்கானல் தான் போனோம். இது வரைக்கும் நாங்கள் கொடைக்கானல் போனது கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் போகிறோம். போகிற வழியிலே என்னாச்சுன்னா, நைட்டு கிளம்புனதுனால தூக்கம் அதிகமாக வந்துச்சு. அதுக்காக அங்கே இங்கேயுமா நிப்பாட்டி நிப்பாட்டி அந்த ராத்திரிக்குள்ளே ஒரு 3 கடையில் நாங்கள் டீ குடித்தோம். இறங்கி இறங்கி டீ குடித்தோம். ஆனால் ஃபேமிலியாக போகும்போது என்னாச்சுன்னா செம்ம ஜாலியாக தான் இருந்தது. பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஏன்னு சொன்னாக்க ரொம்ப வந்து வழி தூரமான டூர்லாம் நாங்கள் போனது கிடையாது. ஏன்னா வந்து காரில் போனாலே எனக்கும் என் பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே வாந்தி வரும். ரொம்ப தூரமாக போகும்போதெல்லாம் ரொம்ப வாந்தி வரும். அதனால நாங்கள் எங்கேயுமே போக மாட்டோம். இப்போ தான் ஓரளவுக்கு எனக்கு காரில் போய் போய் கொஞ்சம் பழகிருக்கு. பிள்ளைங்களுக்கும் வந்து இப்போ கொஞ்சம் பழகிருக்கு, ரொம்ப இல்லை, ஆனால் கொஞ்சம் பழகிடுச்சு. அதனால சரி அப்போ நம்ம இனி தான் ஒவ்வொரு இடமா நம்ம போகணும். நாங்கள் இது வரைக்கும் ரொம்ப டூர்லாம் போனது கிடையாது. இப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் ஊட்டிக்கு போனோம். ஊட்டிக்கு போயிட்டு கோயம்புத்தூரில் அந்த ஆதியோகி இந்த ஈஷாவுக்கு போயிருந்தோம். அதுவும் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து நாங்கள் ரெண்டாவது டூர் வந்து கொடைக்கானல் வந்திருக்கோம். அந்த கொடைக்கானல் முடிச்சுட்டு பழனி போகிறதா ஐடியா, பழனி போய் சாமி கும்பிடலாம் அப்படின்ட்டு. இப்போ கொடைக்கானலுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு நாங்கள் மலை ஏறலை, இதுக்கு முன்னாடி தான் நாங்கள் நிற்கிறோம். ஏன்னா குளிர், பாதி வழி போனோன்னு நல்லா விடிய காலம் அப்படிங்கிறதுனால ஒரு 6 மணி 6:30 இருக்கும்னு வைங்களேன், நல்லா குளிர ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு அருவி இருக்குது, ஏதோ ஒரு வெள்ளி அருவியா ஒரு அருவி இருக்குது. இது பக்கத்தில் தான் அந்த சொட்டர் கடையில் நிற்கிறோம். முதல்ல சொட்டரை வாங்குவோம், அதுக்கப்புறமா உள்ளதை பார்க்கலாம். ஏன்னா சின்ன பிள்ளைங்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அதனால சொட்டரை வாங்கிடுவோன்னு சொல்லிட்டு நாகர்கோவிலே பார்த்தோம். நாகர்கோவிலே வந்து சொட்டர்லாம் வந்து ரொம்ப விலை அதிகம். சரி அப்போ நம்ம அங்கே போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வாங்க வந்தோம். ஊட்டி இது என்ன பழம், ஏதோ ஒரு பழம், மாம்பழம் மாதிரி இருக்குது, தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஊட்டியில் வந்து சொட்டர் வாங்கியிருந்தோம். ஊட்டியில் வந்து சொட்டர் வந்து ரொம்ப கம்மி, 250 ரூபா தான். ஆனால் சூப்பராக இருந்துச்சு. இங்கே 350 ரூபா, 100 ரூபா கூடுதல் தான். இருந்தாலும் நாகர்கோவில் ரேட்டுக்கு இங்கே பரவாயில்ல, அப்போ இங்கே வந்து வாங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி வந்து நாங்கள் சொட்டர் வந்து இங்கே பார்த்துட்ருக்குறோம். எனக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் பழைய சொட்டர் இருந்துச்சு. ஊட்டிக்கு போனோம் இல்லையா, அப்போ வாங்கின சொட்டர் இருந்துச்சு. நாங்கள் அதை வச்சு சமாளிச்சிட்டோம். என் வீட்டுக்காரர் தான், அவருக்கு சொட்டர் இல்லை. சரி அப்போது அவங்களுக்கும் சரி வாங்கிடுவோம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ஊட்டி வந்து கொடைக்கானல் வந்து பர்ச்சேஸ் பண்ணதே இந்த சொட்டர் தான். நாங்கள் வந்து கொடைக்கானல் மலை இன்னும் ஏறலை, பாதியில் தான் நிற்கிறோம். அப்போவே குளிர் தாங்க முடியல. சரி அப்போது அங்கே போனால் அப்போ குளிர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதிலே பாதி நேரத்தை போக்கியாச்சு.
எங்கே இப்போ எங்கே எங்கெல்லாம் நிப்பாட்டுறோமோ அங்கெல்லாம் பணம் தான் அதிகமாக செலவாயிட்டிருக்கோம். டூர் போனாலே சரி அதெல்லாம் நம்ம யோசிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாமே நாங்கள் கிட்டத்தட்ட வாங்கிட்டோம். வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. இதுதான் இதுக்கு வெள்ளி அருவியா ஏதோ ஒரு பேர், எனக்கு அப்படி தான் நினைக்கிற, பேர் மறந்து போச்சு. வெள்ளி அருவி. அது வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. இது பக்கத்தில் வந்தோன்னே கூட கொஞ்சம் அப்படியே செம குளிராயிடுச்சு. நாங்கள் 4 பேரும் இதில் வந்து ஒரு ஃபோட்டோ வீடியோ எல்லாமே இதில் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். இடமும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கு இல்லையா, அதனால் வீடியோ எடுத்துக்கிட்டோம். செம ஜாலியாக ஹாப்பியாக இருந்துச்சு. இனி வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சதா லைக்.